Good morning. இன்றைக்கு நாலாவது நாள். எங்களோட நான் ஹாலிடேயில் நாலாவது நாள் நாங்கள் நிற்கிறோம். நாலாவது நாள் காலமை சாப்பாடு சாப்பிட போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட உட்காந்துருக்கிறோம். சாப்பிட்டுட்டு இன்றைக்கு நாங்கள் அந்தாலியா டவுன் போய் பார்க்க போகிறோம். டவுனில் இருக்கிற இடங்கள், என்னென்ன பிரபல்யமான இடங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஃபுல்லாக நாங்கள் அதை ஒரு ஏஜென்சியோட கதைச்சிருக்கிறோம். அந்த வீடியோக்களை இன்றைக்கு இங்கே கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பீங்க. அதை நான் இதோட சேர்க்கிறேன். இப்போ வாங்க, நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு நாங்கள் மத்தியானம் சாப்பாடு இங்கே வர மாட்டோம். இந்த டின்னருக்கு தான் இங்கே வருவோம். ஓகே, வாங்கோ. எங்களை ரொட்டி மாதிரி இழுத்து போட்டு ரொட்டியில் சீஸும் வச்சு பெப்பரோனி எல்லாம் வச்சு முட்டையெல்லாம் ஊற்றி போட்டு அப்படியே மூடுறா. எங்களோட கொத்து ரொட்டின்ற பதம் பெருமாட்டு நான் நினைக்கிறேன். கொத்து ரொட்டின்ற பதத்தில் இழுக்கிறபடியா எங்கள் அதுலேருந்து பொரியுது. நாங்கள் இப்போ போ போய்கொண்டிருக்கிறோம் அந்தாலியா ரிப், Antalya town. அங்கே இருக்கிற அஞ்சாறு விஷயங்களை அவையே கூட்டிக் கொண்டே காட்டுவீங்க. அதுக்கு நாங்கள் குரூப்பாக ஹோட்டலுக்கு வெளியாலாம் அந்த பஸ் வரும். ஏனென்றால் அது ஒரு ப்ரை ப்ரைவேட் வழியாக அது வெளியாலாம் வரும். நாங்கள் வெளியாலே போய் அந்த ஏஜென்சியோட பேசி போட்டு இப்போ அவையிட்ட போய் நாங்கள் இங்கேருந்து நாங்கள் நடந்து போகிறோம். இந்த ஹோட்டல்லேருந்து இந்த தூரம் நாங்கள் நடந்து போகணும். போயிட்டு அங்கே போய் நாங்கள் ஏற போகிறோம். பஸ் வந்து நிற்கிது. ஓகே, வா. நாங்கள் போன இடத்துல ஒரு கார் ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருந்தது. கார் அப்படியே கவண்டு கிடந்தது. அது எப்படி கவண்டது தெரியல. கரப்பான் பூச்சி கவண்டு கிடக்கிற மாதிரி அப்படியே கவண்டு கிடந்துச்சு. பார்க்க கஷ்டமாக இருந்தது. அந்த சின்ன ஒரு சின்ன வீடியோ கிளிப் உண்டு.
Evet evet yaşlı adam ya kısa kısa zayıf.
நாங்கள் போன அந்தாலியாவை நோக்கி போனபடியாக அந்தாலியா ஏர்போர்ட்டு கிட்ட போனபடியாக ஃப்ளைட்டில் ஏறி இறங்கி கொண்டு இருந்துச்சுது. அதில் இதில் ஒன்று நல்ல பதிவாக போச்சுது. நாங்கள் போன நேரம் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சுது.
sixty-five rivers the same because mountain is high and new city, so much river, short but strong. This small one.
நாங்கள் பேசின ஏஜென்சிகளோட தொடர்பு இந்த ஏஜென்சிகள் கூட்டிக் கொண்டு இந்த சில்வர் ஷாப், இது ஒரு silver shop, diamond shop, gold அப்படி ஒரு ஷாப் உண்டு. இது ஒரு பெரிய ஒரு கடை, பெரிய மாளிகை மாதிரி பெரிய கடல் மாதிரி இருக்குது.
இங்கே நாங்கள் இந்த கடைக்கு போன அப்புறம் இந்த கடையின் ரிவ்யூ பார்த்தோம் நாங்கள். ஆனால் கூகுளில் போய், ஆனால் அவை எப்படி செய்யணுமெண்டா ஒயிட் கோல்டுன்னு சொல்லி நார்மல் சில்வரை விற்கணும், பேருந்து டைமண்டுன்னு சொல்லி நார்மல் கல்லுகள், நார்மல் அந்த நாங்கள் நான் கடையில் வேண்ட நார்மல் கல்லுகளை டைமண்டுன்னு சொல்லி விற்கணும். இது துருக்கி, துருக்கி என்றாலே ஃபேக்காக ஃபேக் தான். எல்லாமே கவனமாக இருக்கணும், சாமான்லேருந்து எல்லாமே கவனமாக இருக்கணும். இந்த கடையும் ஒரு ஃபேக் கடையாக இருக்குது. அவை டூரிஸ்ட்டை இழுக்கினோம். ஏன்டா டூரிஸ்டாக்கள் திருப்பி போய் சண்டை பிடிச்சி அதை பற்றி கதைக்க மாட்டேனன்றதுக்காக. நல்ல நல்ல வடிவடிவான சில்வர்கள் இருக்குது, ஜுவல்லரிஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாம் உண்மையோ பொய்யோ ஃபேக்கோன்னு சொல்லி தெரியாது. ஸோ நாங்கள் இப்போ நீர்வீழ்ச்சி, பெரிய நீர்வீழ்ச்சி பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நேரம் பன்னெண்டரை. இப்போ மத்தியான சாப்பாடும் இன்க்ளூசிவ், அதோட சேர்த்து தான் எடுத்து நாங்கள் அந்த பக்கேஜ், அந்த பக்கேஜ் அப்படி தான் இருக்கும். இப்போ எல்லாம் முடிஞ்சுது. இப்போ எல்லாரும் எங்கடியாக்கலாங்க எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறோம். களைச்சிச்சினம் எல்லாரும் பார்த்துட்டு களைச்சிச்சினம் இருக்கிறோம். நாங்கள் இப்போ லஞ்ச் சாப்பிட போக போகிறோம். இனி நாங்கள் எங்களை எங்கெங்கே கூட்டிக் கொண்டு போக போகிறோம்டா, டவுன் டூரும் மற்றது ஷிப்பில் கடலில் போய் அந்த நீர்வீழ்ச்சி, இன்னொரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அறுபது நீர்வீழ்ச்சி கிட்ட இருக்குதாம். கடலில் சேர்ற நீர்வீழ்ச்சியில் அறுபது இருக்குது. அறுபதுல இன்னொன்று பெருசு, அது கப்பலில் போய் நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த அளவு தானே. அது இப்போ எங்களை கொண்டே ஹோட்டலில் விட்டுடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த சின்ன வீடியோவில் சந்திப்போம். எங்களை ஒரு நார்மல் ரெஸ்டாரண்ட் கூட்டி கொண்டு வந்தவே, அதுவும் இன்க்ளூசிவ் தான். இது பக்கலாவா அதெல்லாம் செய்து வச்சிருக்கு தட்டு தட்டா, பார்க்கவே ஆசையாக இருக்குது. நல்ல இதெல்லாம் இந்த ஸ்பெஷல் சோஸுகள், மோர், இந்த இறைச்சி அதெல்லாம் இருக்குது. அங்கே அதை ரெடியாக செய்து கொண்டு இருக்கிறோம். எல்லாம் கிரில்லாம், கூடுதலாக கிரில்லாம் எல்லாம். வெங்காயத்தை கிரில் பண்ணியிருக்கிறேன், முழு வெங்காயத்தை கிரில் பண்ணியிருக்கிறேன். இது கறி மிளகாய், பச்சை மிளகாய் கூட கடிச்சு சாப்பிட்றது, கூட உரைப்பு சாப்பிட்றது, துருக்கியாக்களும் கூட உரைப்பு சாப்பிட்றது. நல்லா நீட்டாக இருக்குது ரெஸ்டாரண்ட்.
அந்த போட்டுகள் இதில் ஒன்றில் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் இந்த போட்டில் போக போகிறோம். கடலோட கலக்குது. இப்போ எங்களை கொண்டு வந்து அந்தாலியா கப்பல் ட்ரிப் முடிஞ்சுது. இப்போ கொண்டு வந்து எங்களை அந்தாலியா டவுனில் எங்களை கொண்டு வந்து விட்டுருக்கணும். இதுதான் அக்யூரேட்டான அந்தாலியா town. இந்த அந்தாலியா டவுனில் இருபது வீதமான ஆட்கள் டச், இங்கிலீஷ் நல்லா சரளமாக கதைப்பினம். அப்போ நீங்கள் ஒரு அவசரத்துக்கு நீங்கள் ஒரு உதவியை கேட்கலாம், ஒரு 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 பாதையை கேட்கலாம். அது பயம் இல்லாமல் நீங்கள் ஒரு வழியாக போகக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல வடிவான இடம், கொழும்பு மாதிரி எல்லாம் கூவி கூவி விப்பினம். ஆனால் வெளியிலெல்லாம் நீங்கள் அரைவாசியாக குறைச்சி தான் வேண்டணும், கேட்கணும். கேட்டு அந்த வாதிட்டு சண்டை பிடிச்சி குறைச்சி தான் வேண்டுற மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாம் ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள், வெளிநாட்டுக்காரர் செட்டியாக அலமோது இனம், அப்படி நல்ல ஒரு வடிவான ஒரு இடமா இருக்குது அந்தாலியா town. சூப்பராக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட அந்தாலியா பெரிய பெரிய ட்ரிப் முடிஞ்சு வீட்டை வந்து ஃப்ரெஷ் அப் ஆச்சு. வீட்டை எல்லாம் ரூமில் வந்து ஃப்ரெஷ் அப் ஆயிட்டுது. திருப்பி சாப்பிட போகிறோம். Come with me. So இப்போ நாங்கள் இரவு சாப்பாடுக்கு வந்துட்டோம். இப்போ இதுக்குள்ள இருக்கிற கேக் இந்தியான் டெசர்ட்களை பார்ப்போம். கேக் விதம் விதமாக செய்து வச்சிருக்கீங்கன்னா அந்த கேக்குகளை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. வெள்ள வெள்ள வடிவ கேக் கடையில் செய்து வச்சிருக்கிற மாதிரி இருக்குது கேக்கள் ஒவ்வொன்றும் அப்படி நல்ல வடிவாக இருக்குது. சரி வாங்க, நாங்கள் டின்னரை சாப்பிடுவோம். பாய்.